Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை. ஆயுள் முழுவதும் இளமையாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆவல். ஆனால் இது சாத்தியமான விஷயம்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் எல்லோர் மனதிலும் ஏற்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறதுப்பா. இன்றைக்கு புராதானங்கள், இதிகாசங்கள் அப்படின்னு வரும்போது சில உணவுகளை பற்றியும் சில பழங்களை பற்றியும் இருக்கக்கூடிய குறிப்புகள் நம்மை வியப்படைய வைக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு நம்ம மாதுளை பழத்தை பற்றி பேச போகிறோம். இன்றைக்கு மாதுளை பழம் சமீப காலத்தில் பிரபலமாகிவிட்ட ஒரு பழமாகத்தான் நம்மில் நிறைய பேர் நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு ரோமுடைய கலாச்சார விழாக்கள்ல பிரபுக்கள்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் விருந்தோம்பலுக்கு சிறப்பாக பயன்படுத்தப்பட்ட ஒரு சாறு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே திராட்சையை சொல்லுவோம், கிடையாது. அந்த இடத்துல மாதுளை தான் மிக பிரசித்தமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய விழாக்கள் நடக்கும்போது, திருமணங்கள் நடக்கும்போது பெரிய பெரிய கோடீஸ்வரர்களும் செல்வந்தர்களும் அவர்களுடைய விருந்தினர்களை மகிழ்விக்க ஸ்பெஷல் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய சிறப்பான உணவாக கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாதுளை சாறு தான். மாதுளை சாறை குடிக்கும் போது ஆயுள் விருத்தியாகும், ஆண்மை விருத்தியாகும், இளமையாக வாழலாம் அப்படிங்கிறது ஆண்களும் பெண்களும் ரோம்ல மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை வைத்திருந்ததாக சொல்றாங்க. மாதுளை பழத்தை தோட்டமாக வைத்து வியாபாரம் செய்பவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற குறிப்பும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறத பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மாதுளை பழம் அப்படிங்கிறது மிக பிரசித்தி பெற்று இருக்கிறத நாம் பார்க்கிறோம். மாதுளையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இளமையை நீட்டிக்க வல்லதான் கேட்டா நிச்சயமாக வல்லதுன்னு சொல்லணும். இன்றைக்கு இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட மூலக்கூறுகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உடலுடைய இளமையையும் உறுப்புகளுடைய பலத்தையும் சீராக்க உதவுகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகங்கள், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலத்தை பலமாக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு மாதுளை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறது, உணவாக இருக்கிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. நம்முடைய கலாச்சாரத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கலாச்சாரங்களிலும் எல்லா நாடுகளிலும் இன்றைக்கு மாதுளை பொதுவாகவே கிடைக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. மாதுளை இதயத்திற்கு மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறது தமிழ் மருத்துவம். இன்றைக்கு யாருக்கெல்லாம் இதய நோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் இதய சார்ந்த பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள், என்னுடைய ஜெனட்டிக்கா நிறைய பேருக்கு ஃபேமிலியில ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் அனைவருமே தினசரி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியது மாதுளை பழத்தை தான். தினமும் உணவுக்கு பின்போ உணவுக்கு முன்போங்கிற மாதிரி ஒரு 100 கிராம் மாதுளை முத்துக்களை நாம் சாப்பிட ஆரம்பித்தாலே நம்முடைய ஆரோக்கியத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய இதயம் சார்ந்த நோய்களை மிகப்பெரிய அளவில் நாம் தடுத்து விட முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
மாதுளை மரத்தை பொறுத்தவரையிலும் அதோட வேர், அதோடைய பட்டை, காய், பூ, பிஞ்சு, இலை, பழம், விதைன்னு எல்லாமே மருத்துவ குணத்தோடு இருக்கிறது தான் ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். பொதுவாக ஒரு மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்களை மருந்தாகவும் சில பொருட்களை உணவாகவும் நம்ம பயன்படுத்தும். ஆனால் மாதுளையை பொறுத்தவரையிலும் மொத்த தாவரமே இன்றைக்கு மருந்தாக இருக்கிறதுனால இதை ஒரு இறைவனாக, இறைவனுடைய அம்சமாக கைகூப்பி தொழுவது அப்படிங்கிறது வட இந்தியாவில் இன்றும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாக நம்ம பார்க்கிறோம். மாதுளையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு அல்லது மாதுளை பழம் பெண்களுடைய மாதவிலக்கு சார்ந்த கோளாறுகளுக்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு நவீன மருத்துவத்துல மாதுளை பழம் சாப்பிட்டால் இரத்த சோகை நீங்கும்னு சொல்லப்படுறதை பார்க்கிறோம். ஆனா இரத்த சோகை நீங்குவதோடு மாதுளையுடைய செயல்பாடுகள், பயன்கள் நின்று போய் விடுவது கிடையாது. மாதுளையை தொடர்ந்து நாம் சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் மேம்படும், உடலுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் திறன் மாறும், ஈரல் செயல்பாடும் ஈரல் சுரக்கின்ற அமிலங்களுடைய செயல்பாடும் மாறும். இந்த பித்தத்துல ரெண்டு வகை பித்தம் உண்டு. ஒரு பித்தம் வயிற்றால் சுரக்கப்படுவது, மற்றும் ஒரு பித்தம் ஈரல் உறுப்புகளால் சுருக்கப்படுவது. இந்த ரெண்டு சுரப்பிகளும் சீராக இருக்கும் போதுதான் செரிமானமும் பசியும் ஜீரணமும் செரிக்கின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நம்ம உடம்புல சேர முடியும். இதை சீராக்கி கொடுக்க நமக்கு உதவி செய்வதுதான் மாதுளை பழம். உடலில் இருக்கக்கூடிய பாச்சக பித்தம்னு சொல்லக்கூடிய, சாதக பிச்சம்னு சொல்லக்கூடிய ரெண்டு பித்தத்தையும் சீராக்கி ஜீரணத்தை முழுமையாக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகச் சுலபமான ஒரு உணவு தான் மாதுளை பழம்னு சொல்லலாம். மாதுளையை யாரெல்லாம் தினசரி 100 கிராம் பழமாக, சாறாக அல்ல பழமாக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறீர்களோ, 100 நாளைக்கு முன்னாடி முதல் நாள் உங்களுடைய கம்ப்ளீட் மெடிக்கல் ப்ரொஃபைல் ஒன்று எடுங்க. இரத்த பரிசோதனைகள், கொழுப்பு எப்படி இருக்குது, சர்க்கரை எப்படி இருக்குது, உப்புகள் எப்படி இருக்குன்னு 100 நாட்கள் தினசரி மாதுளை பழத்தை உங்களோட உணவுல சேருங்க. 101வது நாள் போய் திரும்ப அந்த டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி பாருங்க. உங்க உடம்புல அவ்வளவு அழகான மாற்றத்தோடு உடல் மாற்றமடைந்திருக்கிறத பார்க்க முடியும். அவ்வளவு வேகமாக உடல் மாற்றத்தை கொண்டு வந்து உடலை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக மாதுளையை நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். நிறைய பெண்களுக்கு இன்றைக்கு அதீத உதிரப்போக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை மாதவிலக்கு முடிகின்ற காலத்தில், மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறத பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிக அழகான அருமருந்தாக மாதுளை சாறை சொல்லலாம். ஒரு கைப்பிடி மாதுளை முத்துக்களை எடுத்து அது கூட 4 பேரீச்சை பழம், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, வாழைப்பூ ஒரு கைப்பிடிங்கிற மாதிரி போட்டு ஒரு 400 மில்லி அளவுக்கு கொதிக்கின்ற நீரை போட்டு நன்றாக மைய அரைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த சாறை காலை ஒரு வேளை அப்படிங்கிற மாதிரி மாதவிலக்கு அதிகமாக போகின்ற காலங்களிலோ அல்லது மாதம் முழுவதும் மாதவிலக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்குகின்ற சிரமத்தில் அதை சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் நம்ம செஞ்சாலே மிகப்பெரிய அளவில் இந்த உதிரப்போக்கு சார்ந்த சிரமங்கள் மாறி உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். கருப்பை வீக்க நோய்க்கும், கருப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகளுக்கும், கருவாய்னு சொல்லக்கூடிய சர்விக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வாமைக்கும், அந்த இடத்தில் ஏற்படுகின்ற தொற்றுகளுக்கும், இந்த தொற்றுகளால் ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக நிச்சயமாக இந்த மாதுளை பழத்தை நம்ம சொல்லலாம். மாதுளம் பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய சாறு இன்றைக்கு குழந்தைகளுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்து. இன்றைக்கு நிறைய குழந்தைகள் உற்சாக பானம், அதுவும் இப்ப கோடைக்காலம் வந்து விட்டது, கோடையிலே குளிர்ந்த பானங்கள் வேணும், உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய குளிர்ந்ததாக இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் வேணும்னு ஒரே கலாட்டாக்கள் பண்றதை பார்க்கிறோம். வீட்டிலேயே மாதுளை சாறு எடுத்து அந்த சாறை ஒரு மண் கவளத்தில் போட்டு வைத்து, ஒரு மட்பாத்திரத்தில் போட்டு வைத்து ஒரு 2 மணி நேரம் கழித்து அந்த இயற்கையாக குளிர்விக்கப்பட்ட அந்த ஒரு சாறை கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு சளி இருமல் சார்ந்த சிரமமும் இருக்காது, மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைவதும் பார்க்க முடியும். பொதுவாக நம்ம உண்ணுகின்ற உணவு அது வைத்திருக்கக்கூடிய பாத்திரங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு தண்ணீரை ஒரு செம்பு பாத்திரத்தில் வைக்கும் போது அந்த செம்பு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அணுக்களும் அதிர்வலைகளும் மிகப்பெரிய அளவில் அந்த தண்ணீரை மருந்தாக மாத்துறதை பார்க்கிறோம். அதே போல மண் கலயத்தில் வைத்திருக்கக்கூடிய பழச்சாறுகள் மிகப்பெரிய அளவில் இயற்கை ஓட்டம் ஊட்டப்படுறதுனால, சத்துக்கள் அதுல சக்தி ஓட்டம் சீராக்கப்படுறதுனால அந்த சாறுகளை குழந்தைகள் குடிக்கும்போது வழக்கமாக ஏற்படுகின்ற சளி இருமல் கூட ஏற்படாமல் உடல் ஆரோக்கியம் அடையிறத பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும், இளமையாக இருக்க வேண்டும், நோயற்று இருக்க வேண்டும்ங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த மாதுளை பழம் இருக்கிறதுனால தினசரி மாதுளை பழத்தை சாறை அல்ல பழத்தை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.